முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கு இன்று ஏதுமில்லை. வணக்கம். Trending exams tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன், நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி பிஎஸ்சி ப்ளஸ் எம்எஸ்சி இந்த கோர்ஸோட, அதாவது ஒரு யூஜி பிஎஸ்சியில் சூஸ் பண்ணிட்டு அடுத்து பிஜியில் எம்எஸ்சி சூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு, என்ன மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சின்ன பேசிக் ஐடியா தான் இன்னைக்கு வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். இது வந்து பார்த்தோம்னா இனிமேல் பிஎஸ்சி முடிச்சுட்டு எம்எஸ்சி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கும், இல்லை ஆல்ரெடி பிஎஸ்சி பிளஸ் எம்எஸ்சி படிச்சுட்டு இருக்க நிறைய பேத்துக்கும் இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக வந்து பார்த்தா கவர்மெண்ட் ஜாபுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம், என்ன மாதிரியான எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுலேயும் பிஎஸ்சி எம்எஸ்சியில் எக்கச்சக்கமான ஸ்ட்ரீம் இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த ஸ்ட்ரீம் பேஸ்ல என்ன மாதிரியான ஜாப்க்குலாம் ட்ரை பண்ணலாம் கவர்மெண்ட் ஜாப்க்கு அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா பிஎஸ்சி அப்படின்னா பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் அப்படிம்பாங்க. த்ரீ இயர்ஸ்க்கான யூஜி கோர்ஸ் உங்களுக்கு. நார்மலாக வந்து பார்த்தா ஒரு மெடிக்கல் கோர்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்ஜினியரிங் கோர்ஸ், இந்த கோர்ஸ்க்கு அப்புறமா நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு ஆப்ஷன் அப்படின்னு இருந்துட்டா பிஎஸ்சி கோர்ஸ் ஒரு ஆப்ஷனாக இருக்குது. பிஎஸ்சியில் எக்கச்சக்கமான ஸ்ட்ரீம் இருக்கு உங்களுக்கு. நார்மலாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு physics, chemistry, maths, computer science, information technology இதுலேருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு டெக்னாலஜி ரெலவெண்ட்டாக நிறைய கோர்ஸ் இருக்குது. Agriculture, food technology, sericulture, horticulture, forestry, இது மட்டும் இல்லாமல் biotechnology, biochemistry, molecular biology, இது மட்டும் இல்லாமல் அனிமேஷன் ரெலவெண்ட்டாக, வெப் டிசைனிங் ரெலவெண்ட்டாக, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ரெலவெண்ட்டாக, நெட்ஒர்க்கிங் ரெலவெண்ட்டாக, எலக்ட்ரானிக்ஸ் ரெலவெண்ட்டாக, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் ரெலவெண்ட்டாக, எலக்ட்ரானிக்ஸ் மீடியா ரெலவெண்ட்டாக, இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் டெக்னாலஜி அப்படிங்கிற பிஎஸ்சி ஸ்ட்ரீம் கூட இருக்கு. பிஎஸ்சியில் மரைன் இன்ஜினியரிங் இருக்கு உங்களுக்கு. பிஎஸ்சியில் வந்து பார்த்தா நாட்டிக்கல் சயின்ஸ் இருக்கு. பிஎஸ்சியில் ஃபிஷரி இன்ஜினியரிங் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்கு பிஎஸ்சி அப்படின்னு எடுத்துட்டா. ஸோ பிஎஸ்சி முடிச்சோடனே என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம் அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா, பிஎஸ்சி முடிச்சோடனே நார்மலாக பிஎஸ்சி முடிச்சவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம் அந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்ல எதுவுமே இல்லை. உங்களுக்கு வேணா நீங்க காமனாக இருக்க எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். யூபிஎஸ்சி எக்ஸாம், எஸ்எஸ்சியில் கண்டக்ட் பண்ணுற C G L exam, N T P C railway recruitment போர்டில் கண்டக்ட் பண்ணுற N T P C non technical popular category அப்படிம்பாங்க, அந்த மாதிரியான எக்ஸாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைனா வந்து பார்த்தா பேங்க் ரெலவெண்டான கிளர்க் பிஓ ரெண்டு எக்ஸாமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைனா வந்து பார்த்தோம்னா டிஎன்பிஎஸ்சியில் கண்டக்ட் பண்ணுற group one, group two A இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் எனி டிகிரி, எந்த டிகிரி முடிச்சவங்களுக்கு வேணாலும் ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் தான் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் எக்ஸாம் எவ்வளோ இப்படி பண்ணுறீங்க, ப்ளஸ் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க, அந்த கட் ஆஃப் பேஸ் பண்ணி உங்களோட கேட்டகரி பொறுத்து போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பிஎஸ்சி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான எல்லா ஜாப்புமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டுலுமே வந்து பார்த்தோம்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ்க்கு மேலே கூட வந்து சொல்லலாம். ஜாபோட எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டா உங்களுக்கு வந்து எந்த டிகிரி முடிச்சவங்க வேணாலும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதா. நீங்க டெக்னிக்கலாக ட்ரை பண்ணால் குறிப்பிட்ட டிகிரி முடிச்சுக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. மற்றபடி நீங்க ஜென்ரலாக அப்ளை பண்ணணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எல்லா ஜாப்புமே வந்து பார்த்தா எனி டிகிரி முடிச்சவங்க உங்க ஸ்கில் பேஸ்ல வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னு பார்த்தா ஒரு சிலருக்கு ஒவ்வொரு டாபிக் படிக்க பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து பார்த்தா இந்த ஹிஸ்ட்ரி, பொலிட்டி, எக்கனாமிக்ஸ் இந்த மாதிரியான மெமரி பேஸ் கோர்ஸ்லாம் படிக்க பிடிக்கும். அவங்களாம் யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தா ரீசனிங், ஆப்டிடியூட் இந்த மாதிரியான ப்ராப்ளம் பேஸ்டு ப்ராப்ளம் வந்து போட ரொம்ப பிடிக்கும். அவங்களாம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேங்கிங் ரெலவெண்டான exam, insurance exam, S S C exam, railway exam இந்த மாதிரியான எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ பிஎஸ்சி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்கனாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவே நீங்கள் வந்து டெக்னிக்கலாக போகணும் அப்படின்னா பிஎஸ்சியில் எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்க என்ன மாதிரியான ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம் அந்த மாதிரி பார்த்தோம்னா, இப்போ பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் இல்லைனா கெமிஸ்ட்ரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து பார்த்தோம்னா ஜூனியர் இன்ஜினியர் அப்படிங்கிற வேகன்சி வருது. பட் இந்த வேகன்சியை பார்த்தோம்னா நிறைய பேர் நினைச்சிடறாங்க இது வந்து டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கான எக்ஸாம் இல்லை இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கான எக்ஸாம் அந்த மாதிரி நினைச்சுக்கிறாங்க. பட் இந்த வேகன்சியை பொறுத்தவரையும் பார்த்தா பிஎஸ்சி முடிச்சவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஜூனியர் இன்ஜினியருக்கு கீழே உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஜூனியர் இன்ஜினியருக்கான வேகன்சி, ஐடி ஆஃபீஸருக்கான வேகன்சி, சிஎம்ஏ கெமிக்கல் மெட்டலஜிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கான வேகன்சி, டிஎம்எஸ் டிப்போட் மெட்டீரியல் சூப்பரண்டுக்கான வேகன்சி. ஸோ இந்த மாதிரி நாலு டைப் ஆஃப் வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்றாங்க. ஸோ நீங்கள் வந்து பிஎஸ்சி பிசிக்ஸ் இல்லை பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சிஎம்ஏ அப்படிங்கிற போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது கெமிக்கல் மெட்டலஜிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. பிஎஸ்சி பிசிக்ஸ் இல்லைனா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க ப்ளஸ் ஒரு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேலே வச்சிருக்கணும் அப்படிங்கிறத எலிஜிபிளாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதுவே நீங்கள் B S C computer science, B S C information technology இல்லை பிசிஏ இந்த மாதிரியான கம்ப்யூட்டர் ரெலவெண்டான ஒரு யூஜி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தா ஜூனியர் இன்ஜினியருக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸருக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்டார்டிங் சேலரியே ஜூனியர் இன்ஜினியருக்கு ஒரு முப்பத்தாறாயிரத்துக்கு மேலே இருக்கும். ஜாப் பெர்மனன்ட் ஆனதுக்கப்புறம் உங்களோட சேலரி நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்க இன்ட்ரெஸ்ட் பேஸ்ல மட்டும் தான் இருக்கு. இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பிஎஸ்சி முடிச்சவங்களுக்கு ஒரு சில ஜாப் தான் டெக்னிக்கலாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எது ஆப்ஷனோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி அந்த எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறப்ப நல்ல ஒரு ஜாப் செக்யூரிட்டி இருக்கும் உங்களுக்கு. அதாவது கொஞ்சம் வந்து நீங்கள் எஃபோர்ட் போட்டு படிச்சீங்க அப்படின்னாலும் நல்ல ஒரு ஜாப் செக்யூரிட்டி இருக்கும். சேலரி வைஸ் ஸ்டார்டிங்ல சூப்பரான சேலரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. பட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் பிஎஸ்சி முடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் உங்கள் ஆப்ஷனில் அடுத்து ஏதாவது ஹையர் ஸ்டடிஸ் வந்து பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பிஎஸ்சி முடிச்சவங்க வந்து பார்த்தா எம்எஸ்சி படிக்கலாம், எம்சிஏ படிக்கலாம், எம்பிஏ படிக்கலாம். மூணுமே படிக்கிறதுக்கு உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கா. எம்எஸ்சி அப்படிங்கிறது பர்ஃபெக்ட் ஒரு மேட்ச் அப்படின்னு வந்து சொல்லலாம். பிஎஸ்சி முடிச்சவங்களுக்கு எம்எஸ்சி அப்படிங்கிறது ஒரு பர்ஃபெக்ட் மேட்ச் உங்களுக்கு. இல்லை நீங்கள் எம்சிஏ கூட படிக்கலாம், இல்லை எம்பிஏ கூட வந்து படிக்கலாம். பட் பர்ஃபெக்டாக ஒரு மேட்ச் இருக்கு, ஒரு டிகிரி படிக்கணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு எம்எஸ்சி படிங்க. இதில் வந்து நிறைய கவர்மெண்ட் ஜாப் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ எம்எஸ்சி முடிச்சா அந்த மாதிரி என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்க்குலாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் எம்எஸ்சி முடிச்சுட்டு நீங்கள் ஏற்கனவே பிஎட்டோ இல்லை எம்எஸ்சி கம்ப்ளீட் பண்ணிட்டு பிஎட் பண்ணுறீங்களோ அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கூல் லெவல் டீச்சர் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிரைவேட் ஸ்கூல் அப்படின்னா டேரக்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படின்னா டெட் எக்ஸாம், பிஜிடிஆர்பி எக்ஸாம் இல்லை சிடெட் எக்ஸாம் இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த எக்ஸாம்ஸ்லாம் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்ல டீச்சிங் ஜாப் ஸ்கூல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ நீங்கள் என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ஜாப் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் பிஎஸ்சி பிளஸ் பிஎட் மட்டும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா டிஇடி ட்ரை பண்ணுங்க. இல்லை எம்எஸ்சி பிளஸ் பிஎட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தா பிஜிடிஆர்பி வந்து ட்ரை பண்ணுங்க. முக்கியமாக இந்த மாதிரியான ஜாப்ல யாருக்கு அதிகப்படியான வேகன்சி இருக்கும் அப்படின்னு பார்த்தா physics, chemistry, maths, botany, zoology, biology, computer science, information technology இவங்களுக்கு தான் கொஞ்சம் அதிகப்படியான வேகன்சி இருக்கும். ஸோ இந்த மாதிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஸ்கூல் லெவலில் டீச்சிங்க்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தா நீங்கள் வந்து பார்த்தோம்னா எம்எஸ்சி முடிச்சவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா நீங்கள் GATE exam, U G C NET exam, C S I R NET exam, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பேஸில் கண்டக்ட் பண்ணுற செட் எக்ஸாம், இந்த மாதிரியான எக்ஸாம் எல்லாத்துக்குமே எலிஜிபிள் தான் நீங்கள். அதாவது கேட், நெட், செட் மூணு எக்ஸாமுக்குமே எலிஜிபிள் தான். இதுவே மற்ற டிகிரிலாம் எடுத்துட்டோம் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு எம்பிஏ எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்களாம் யூஜிசி நெட் இல்லை வந்து பார்த்தா தமிழ்நாடு பேஸில் கண்டக்ட் பண்ணுற செட் ரெண்டு எக்ஸாம் தான் எழுத முடியும். உங்களால் கேட் எக்ஸாமோ இல்லை சிஎஸ்ஐஆர் நெட் எக்ஸாமோ எழுத முடியாது. பட் எம்எஸ்சி படித்தவங்களுக்கு இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. முக்கியமாக GATE exam, NET exam, SET exam இந்த மாதிரி எல்லா எக்ஸாமே எழுதலாம். ஸோ இந்த எக்ஸாம்ல எழுதுறதுனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு காலேஜ் லெவலில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை எம்எஸ்சி படிச்சுட்டு ஏதாவது ஹையர் ஸ்டடிஸ் பண்ணணும் இன்ஜினியரிங் ரெலவெண்ட்டா அப்படின்னா கூட நீங்கள் கேட் எக்ஸாம் எழுதிட்டு நீங்கள் கொஞ்சம் டாப் லெவல் மார்க் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஐஐடி, என்ஐடி மாதிரியான காலேஜில் எம்ஏ எம்டெக் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. இல்லை கேட் எக்ஸாமோட ஸ்கோர் யூஸ் பண்ணி நிறைய பிஎஸ்யூ கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைனா நெட் எக்ஸாம், செட் எக்ஸாம் இந்த மாதிரியான ஸ்கோர் யூஸ் பண்ணி நிறைய ரிசர்ச் லெபார்டரிஸ்ல வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க எம்எஸ்சி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு GATE exam, NET exam, SET exam இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் கண்டினியூஸாக எழுதிட்டே இருங்க. நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு உங்களுக்கு. முக்கியமாக நீங்கள் வந்து ஹையர் ஸ்டடிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸ்டைஃபன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டாப் லெவல் காலேஜ் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய ரிசர்ச் லெபார்டரிஸ்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு முக்கியமாக வந்து பார்த்தோம்னா நீங்கள் பிஎஸ்யூ கம்பெனியில் ஈஸியாக வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும்தான் இருக்கு. நீங்கள் எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ எம்எஸ்சி முடிச்சவங்களுக்கு இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப் போகணும், கவர்மெண்ட் ஃபீல்டில் போகணும் அப்படின்னா இந்த மாதிரியான எக்ஸாம் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் நீங்கள் காலேஜ் லெவலில் ப்ரொஃபஸர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஆர்பிலேருந்து, அதாவது தமிழ்நாடு பேஸில் டிஆர்பிலேருந்து எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. Arts and science college, government காலேஜுக்குன்னு தனியாக கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்லாம் நீங்கள் எழுதணும் அப்படின்னா பிஜி வந்து கன்ஃபார்மாக முடிச்சிருக்கணும், அதாவது எம்எஸ்சி முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா நெட் எக்ஸாம், செட் எக்ஸாம் ஏதாவது ஒரு எக்ஸாம் நீங்கள் குவாலிஃபை ஆயிருக்கணும் அப்படிங்கிற ரூல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் டிஆர்பி எக்ஸாம்க்கே உங்களால் அப்ளை பண்ண முடியும் காலேஜ் லெவல் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஜாபுக்கு. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸாம் கிராக் பண்ணால் மட்டும் தான் ஒரு arts and science college government காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆக முடியும். ஏஜ் லிமிட்ல ஐம்பத்தேழு வயசு வரையும் தராங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கண்டினியூவாக ட்ரை பண்ணிட்டே இருங்க. ஸ்டார்டிங் சேலரி ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரத்துக்கு மேலே இருக்கும் உங்களுக்கு. ஸோ லைஃப் செட்டில்டாக இருக்கும் இந்த மாதிரியான ஜாப்லாம் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா. பட் வேக்கன்சி ரொம்ப லோவாக தான் இருக்கும். நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணுறது அதிக லெவலில் இருப்பாங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இப்போ எம்எஸ்சி வந்து கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க அப்படின்னா எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லை எம்எஸ்சியில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரிலாம் கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க அப்படின்னா பேங்கிங் ரெலவெண்ட்டான ஜாப் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸருக்கான வேகன்சி அப்படின்னு சொல்லுவாங்க, ஐபிபிஎஸ் அப்படிம்பாங்க. இது ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் உங்களுக்கு. கிட்டத்தட்ட பத்துலேருந்து இருபது பேங்க், உங்க Canara bank, I O B, Punjab national bank இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து இருபது பேங்க் வரும். அவங்களாம் வந்து அவங்களோட வேகன்சியை வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான ஐபிபிஎஸ் எக்ஸாம்ஸ் மூலியமா ஃபில் பண்றாங்க உங்களுக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு அப்படின்னா நீங்க வந்து இதுக்கு கீழே வர எஸ்ஓ அப்படிம்பாங்க, ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிம்பாங்க. இதுக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸருக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது பிஇ பிடெக்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கோ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ முடிச்சவங்க இந்த மாதிரியான போஸ்டிங்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைனா பிஜி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக கம்ப்ளீட் பண்ணுவாங்க, M S C computer science, M S C information technology இல்லை எம்சிஏ இந்த மாதிரி முடிச்சிருந்தா கூட இந்த மாதிரியான போஸ்டிங்க்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு நீங்கள் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான எம்எஸ்சி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பேங்க் ரெலவெண்ட்டான ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸருக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸருக்கு ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்டார்டிங் சேலரி ஒரு முப்பத்தாயிரத்துக்கு மேலே இருக்கும். ஸ்டார்டிங்ல ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து போட்டுருவாங்க. ஸோ உங்க இன்ட்ரெஸ்ட் பேஸ்ல மட்டும்தான் இருக்கு. நீங்க எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நார்மலாக ஒரு டெக்னிக்கல் ஜாப் வந்து பிஎஸ்சி முடிச்சுட்டு நீங்கள் ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா, பிஎஸ்சி முடிச்சுட்டு அடுத்து எம்எஸ்சி முடிச்சிட்டீங்க அப்படின்னா டெக்னிக்கலாக இன்னும் நிறைய ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எம்எஸ்சி முடிச்சிட்டீங்க அப்படின்னா GATE exam, NET exam, SET exam இந்த மாதிரியான எக்ஸாம் எய்ம் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து லைஃப்ல வந்து செட்டில் லைஃபுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ பிஎஸ்சி பிளஸ் எம்எஸ்சி படிக்கலாமா அந்த மாதிரி யோசிச்சுக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதுக்கு எப்படி எப்படி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.